இதுக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. அதுக்கு ரெண்டு பழுத்த தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா இது கூட சேர்த்துக்குங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதில் போட்டிருக்க காரமே இந்த ரெண்டு தக்காளிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்குங்க. அதில் ரெண்டு கப்பு மாவு ஊற்றிக்கலாம். இந்த மாவு ரொம்பவே புளிக்கக்கூடாது. இட்லிக்கு நீங்கள் அரைச்சி வச்சுருந்தது ஒரு எட்டு மணி நேரம் புளிச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். ரொம்ப புளிக்காமல் பார்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை எல்லாத்தையுமே இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி மாவு அரைச்ச உடனேயே உப்பு போட்டு நான் கலக்கி வச்சுருந்தேன். அதனால் இப்போது தக்காளி மசாலாவுக்கு மட்டுமே நம்ம உப்பு சேர்த்தா போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மாவில் உப்பு இருக்கிறதுனால இந்த அளவுக்கு சேர்த்தாலே போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். உப்பெல்லாம் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாயை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதை எடுத்து அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவில் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தாளித்து போடுறதுனால இது சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்காக தான் இதை நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போது ஒரு நாலு கப்பு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா எண்ணெயை கப்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நாலு கப்புலேயுமே எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இதில் ஊற்றிக்கலாம். கப்புக்கு மேலே வரைக்கும் நம்ம இதை ஊற்றக்கூடாது. ஒரு முக்கால் கப்பு வரது மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஊற்றினாலே அது பொங்கி வரும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுற இட்லி பாத்திரத்தையே இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே இதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கப்பை எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை ஒரு இருபது நிமிஷம் க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. நாம் வச்சு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக பொங்கி சூப்பராக வந்திருக்கு. கவனமாக எடுத்து கீழே வைங்க, ரொம்பவே சூடாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கி வந்தாலே உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது நல்லாவே வெந்து வந்திருக்கு.
இது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ இதை ஒரு கத்தியை வச்சு சைடு எல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக இது உங்களுக்கு வெளியே வந்துடும். ஸ்கூல்லேருந்து ஈவினிங்காக குழந்தைங்க வரும்போது இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சட்னி எதுவுமே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்களும் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு டிஃப்ரெண்ட்டாக நம்ம டிஃபன் செய்ய முடியும். ரொம்பவே இது சாஃப்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.